அதோடு இணைந்த சங்கமான சிங்கப்பெருமாள் கோயில் சங்கம் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக அருகாமையில் நடைபெறுகின்ற மே ஐந்து நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநில மாநாடு. இந்த மாநாட்டில் இந்த சங்கத்தில் மட்டுமிருந்து ஆயிரம் பேர் பங்கேற்பது என்பதை தீர்மானித்திருக்கிறோம். இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில பல்வேறு வியாபாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாடு என்பது வியாபாரிகளுக்கு சாதகமான மாநாடாக, அந்த மாநாடு என்பது ஏற்பட்ட இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாநாடாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் பிரச்சனைகளை கணக்கிட்டு தீர்க்கக்கூடிய நாளாக மே ஐந்து அமைய இருக்கிறார். ஆகவே அந்த மாநாட்டில் பல லட்சம் வணிகர்களை ஒன்று திரட்டுவதற்காக இந்த ஜிஎஸ்டி சாலையிலே இருபுறங்களும் கொடிகளை கட்டிக்கொண்டு அனைத்து வணிகர்களையும் வரவேற்கக்கூடிய சூழலாக சிங்கப்பெருமாள் கோயில் சங்கம் முதன்மையாக செயல்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த இடத்துல மாநாடு நடக்குது?
மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இடப்பரப்பு அளவில அந்த மாநாட்டு பணி வேலைகள் தொடங்கி இருக்கிறோம். ஏப்ரல் ஐந்து கால்கோள் விழா, மே ஐந்து மாநாடு. இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். மத்திய அமைச்சர்களை அழைத்திருக்கிறோம். விரைவாக தேதி ஒதுக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக ஏறக்குறைய ஏழு லட்சம் வணிகர்களை ஒன்று திரட்டக்கூடிய பணியை தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் சிற்றரும்பாக பம்பரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாநாடு வெற்றி பெறுவது நிச்சயம் என்ற நம்பிக்கை இப்பொழுது தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
முக்கிய கோரிக்கை என்னவா இருக்கு?
எங்களுடைய கோரிக்கை என்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. உள்ளாட்சி நகராட்சி கடைகள் கெட்டி இடித்து கட்டுகின்ற பொழுது ஏற்கனவே இருக்கின்ற வியாபாரிகளுக்கு அந்த கடை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே போன்று இன்றைய வாடகை நியாயமான வாடகையை இந்த பிரைவேட்டை விட குறைந்த வாடகையை தரப்பட வேண்டும். கார்பரேட் கம்பெனிகள் இன்னைக்கு டிமார்ட்டின் போன்றது, அமேசான் போன்று ஆன்லைன் வர்த்தகம் அவர்கள் செய்கின்ற தவறுகளை நாங்கள் பல முறை சுட்டி காமித்திருக்கிறோம். இன்று டிமார்ட்டின் என்பது ஒரு மொத்த வியாபாரம் மட்டுமே செய்ய வேண்டும். ரீட்டைல் வியாபாரம் சட்டப்படி செய்யக்கூடாது. சட்டத்தை மீறி கொண்டு வணிகம் செய்து கொண்டு சாமானிய வணிகர்களை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற நிலைப்பாட்டில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பு சிறப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தமாக தர இருக்கிறோம். அதே போன்று வியாபாரிகள் ஒரே வரிதான் கட்டப்பட வேண்டும். குப்பை வரி, தொழில் வரி, வேலை செய்கின்றவர்களுக்கு வரி என்று பல்வேறு வரிகள் இருக்கிறது. இதை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கிறோம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.